பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் நேப்பியர். ஸோ இந்த ரெட் நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி வரைக்குமே நல்லா வளரக்கூடியது. அதே நேரத்தில் இதோட தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கரும்பு மாதிரி நல்ல ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிறனால கால்நடைகள் இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுது. இப்போ நீங்கள் வெட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இன்னும் கிழங்கு இன்னும் போய்கிட்டே இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணுறோமோ, தரையோட தெரிய வச்ச இடமே தெரியாத மாதிரி க்ளீன் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிளை அடிக்கும். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிளை இருக்குது அப்படின்னா அடுத்த கட்டிங்கில் இது இருபது கிலோ நாற்பது கிலோ ஆயிரும். இப்படி மண்ணுக்குள்ளே போட்டு விட்டு மண்ணை தள்ளி விட்டோம் அப்படின்னா சரியாக போச்சுங்க. ஸோ இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது கிளை வந்து நிறைய அடிக்குங்க. இப்போ நம்ம பண்ணது கூட அது மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ யாருக்காவது உங்கள் வயலில் விதை சாகுபடி ப பயிரிடுறதுக்கு உங்களுக்கு விதைக்கரணைகள் தேவைப்பட்டால் எங்களை வந்து தொடர்பு பண்ணி எங்கள்கிட்ட விதைக்கரணை வாங்கிக்கலாம். Farm Tamizha நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர். இந்த சூப்பர் நேப்பியரில் ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று க்ரீன், இன்னொன்று ரெட்டு. இந்த ரெண்டு வகையான தீவனத்தை பற்றி தான், பசுந்தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் நேப்பியர். ஸோ இந்த ரெட் நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு அடி வரைக்குமே நல்லா வளரக்கூடியது. அதே நேரத்தில் இதோட தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கரும்பு மாதிரி நல்ல ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிறனால கால்நடைகள் இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுது. ஸோ இது கால்நடைகளுக்கு நம்ம வெட்டி போடுறதுக்கும் ஒரு நாலு நாலு தூர் வெட்டினா கூட கால்நடைகளுக்கு தேவையான அதிகப்படியான தீவனங்கள் நம்ம எடுத்துருவோம். இப்போ மற்ற ஒரு தீவனம்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா நிறைய இட இட இடப்பரப்பு தேவைப்படும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாற்பது தூர் கிளை அடித்து வர்றதுனால மாடுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட குறைந்தபட்ச இடத்துலையே அதிகப்படியான கால்நடைக்கு நம்ம இந்த தீவனத்தை நம்ம கொடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா green Napier, super Napier. So இந்த சூப்பர் நேப்பியரும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வளரக்கூடியது. இந்த சூப்பர் நேப்பியரும் கால்நடைகளுக்கு நல்ல ஒரு தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இப்போ நம்ம ரெண்டு விதமான நேப்பியர் வச்சுருக்கோம். பொதுவாக எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா இந்த ரெட் நேப்பியருக்கும் சூப்பர் நேப்பியருக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாங்க. மோரார்லெஸ் எல்லாமே ஒன்று தான். இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா க்ரீன் ரெட் சூப்பர் நேப்பியரை விட ரெட் நேப்பியர் கொஞ்சம் இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கனால கால்நடைகள் அதிகமாக விரும்பி அதிக லெவலில் சாப்பிடுது. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சூப்பர் நேப்பியர் நம்ம சாகுபடி பண்ணியிருக்கோம், ஒரு ஏக்கரில் சாகுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு இரநூறு டன்னு நம்ம வந்து மகசூல் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ ஒருத்தங்க ஒரு ஏக்கரில் சூ இது நேப்பியர் சாகுபடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து ம பத்துலேருந்து பதினஞ்சு மாடுகளுக்கும் அதே நேரத்தில் ஒரு முப்பது ஆடுகளுக்கும் இந்த ஒரு ஏக்கரில் நம்ம தீவனம் சாகுபடி பண்ணியிருக்கிறது போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி மற்ற ஒரு தீவனத்தை காட்டிலும் இந்த சூப்பர் நேப்பியர் போடையில் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த புரதச்சத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா பால் கறவையும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், மாடும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பசுந்தீவனம்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு தான் அவங்களுக்கு தீவனம் வரும். ஆனால் அந்த சூப்பர் நேப்பியரை பொறுத்தவரை அது பெரனியல் கிராப்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூணு வருஷம் வரைக்குமே இதை வந்து நம்ம அறுத்து அறுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். அறுக்க அறுக்க மறுபடியும் மறுபடியும் தழைஞ்சு வரும். ஸோ நமக்கு இதனால் வந்து பார்த்திங்கன்னா உழுவுற செலவு மிச்சமாகும், வேலைகளோட வேலையெல்லாம் மிச்சமாகும். ஸோ நம்ம ஒரு ஒன்ஸ் நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா மூணு வருஷம் வரைக்குமே நம்ம அதை மாடுகளுக்கு கண்டினியூஸாக நம்ம அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம கரணையை வந்து ஒரு தடவை கட் பண்ணி சாகு அறுத்து போட்டதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தரமட்டமாக அதை ஃபுல்லாக நம்ம வெட்டி போட்டுடணும். கொஞ்சம் இது தண்டு நீண்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வேர்க்கரையானை வந்து அடுத்த மகசூல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் ஒவ்வொரு தடவையும் நம்ம அறுவடை பண்ணும்போது நல்லா தரையோட தரையாக சுத்தமாக நம்ம சுத்தம் பண்ணி வெட்டி போட்டால் மட்டும்தான் நமக்கு இந்த மூணு வருஷத்துக்கு அந்த அதே ஈடு ஈல்டு நமக்கு கிடைக்கும். இப்போ கரணை எப்படி வெட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் மொழின்னு சொல்லுவாங்க. இதை தூ அடியோட அடி தூரோட வெட்டணுங்க. இதை இதுதான் விதை கரணை. பார்த்தீங்கன்னா நல்லா கரும்பு மாதிரி. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விதை கரணைக்கு வரக்கூடிய பருவம். இப்போ இதுதான் பா இதை பார்த்தீங்கன்னா விதை கரணைக்கு வரக்கூடிய ஸ்டேஜ்னால் இதுதாங்க. ஸோ நல்லா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அடிக்கு மேலே இருக்குது. ஸோ மொழி பார்த்தீங்கன்னாலும் நல்லா போதுமான அளவு இடைவெளியில் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா கரும்பு மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
இப்போ நாங்கள் விதை கரணை சேல்ஸ் பண்ணுறது எப்படி பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடியோடு வெட்டி இந்த சோகையெல்லாம் உரிச்சிருவோம். உரிச்சிட்டு ரெண்டு மொழி இருக்கிறாப்புல ஒரு கரணை வெட்டிடுவாங்க. இதுதான் ஒரு மொழிங்கிறது, இதுதாங்க ஒரு முடிச்சு. இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வருதுங்க. ஸோ இது ஒரு மொழி, இது ஒரு மொழி, ரெண்டு மொழி சேர்ந்தது ஒரு கரணைங்க, விதை கரணை. ஸோ இதுதான் ஒரு கரணைங்க, ரெண்டு மொழி உள்ளது ஒரு விதை கரணை.
ஸோ இதுதான் ஒரு ரூபா அந்த
ஆமாம், இதோட விலை நாங்கள் கொடுக்குறது ஒரு ரூபா ஐம்பது பைசாங்க.
இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க.
இதுதான் விதை கரணைங்கிறது, இதுதாங்க. ரெண்டு மொழி உள்ளது ஒரு விதை கரணை. ஸோ இதை நாங்கள் கொடுக்குற விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ஐம்பது பைசாங்க.
பல நானும் நிறைய இடத்துக்கு போய் பார்த்துருக்கேன், பண்ணைங்கள்லாம் விசிட் பண்ண பார்த்துருக்கேன். நம்மள்ட்ட கரணை வாங்கினவங்க வாங்கிட்டு முதல் தடவை நல்லா வருதுங்க, அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா கரணையோட வளர்ச்சி சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க, கிளை வந்து நிறையா வரல அப்படின்னு கா சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒரு மொழி ரெண்டு மொழி இதெல்லாம் வந்து அப்புறம் வெட்டினதுலேயே கொஞ்சம் பிசுறு அடிச்சுது. ஸோ இது மாதிரி பண்ணையில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வெட்டினையில் இப்படி ஆயிரும். ஸோ இதெல்லாம் அடுத்த தடவை வளர்ச்சி இல்லாமல் போயிருங்க. அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னால் தரையோட தரையாக வெட்டணும். எப்படி வெட்டணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற இடமே தெரியாத மாதிரி நம்ம வெட்டிடணுங்க. இப்படி வெட்டினா தான் தெரியும். இப்போ நீங்கள் வெட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இன்னும் கிழங்கு இன்னும் போய்கிட்டே இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக க்ளீன் பண்ணுறோமோ, தரையோட தரையாக வச்ச இடமே தெரியாத மாதிரி க்ளீன் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிளை அடிக்கும். இதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிளை இருக்குது அப்படின்னா அடுத்த கட்டிங்கில் இது இருபது கிளை நாற்பது கிளை ஆயிரும். ஸோ இதுதாங்க முக்கிய ரீசனு. வெட்டினதுக்கப்புறம் அடுத்து தரையோட தரையாக இதை நம்ம சுத்தம் பண்ணிடணும். அப்போ தான் நல்லா வரும். இந்த இடத்துல களையும் எதுவும் முளைக்காதுங்க. உரம் போட்டாலும் அதுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னாங்க இந்த சூப்பர் நேப்பியர் கரணையை வந்து எப்படி சாகு எப்படி நடவு போடுறது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. ஆரம்ப காலத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரு கரும்பு மாதிரி ரெண்டு ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே போட்டு சுத்தமாக தெரியாத மாதிரி சாகு இது பண்ணலாம், பயிரிடலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மொழி இருக்கும் ஒரு விதை கரணையில். ஒரு மொழி மண்ணுக்கு மேலேயும் ஒரு மொழி வந்து பார்த்திங்கன்னா மண்ணு கீழேயுமே இருக்கும். அப்படி பார்க்கையில் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரே மொழியிலேருந்து முளைச்சி வரனால கிளை அடிக்கிறது கம்மியாக இருக்கும். கரும்பு சாகுபடி பண்ணுறாப்புல மண்ணுக்குள்ளே ஃபுல்லாக போட்டு குச்சியே தெரியாத மாதிரி நம்ம பயிரிடும்போது நமக்கு நிறையா கிளைகள் வரும், சாகுபடி அதிகமாக இருக்கும், மகசூல் அதிகமாக கிடைக்கும், நமக்கு டன்னேஜ் அதிகமாக கிடைக்கும். ஸோ கரணை வந்து ரெண்டு விதமாக நடவு பண்ணலாம். அதில் முதல் வழி வந்து பார்த்திங்கன்னா பல பேர் எல்லா இடத்துலையும் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கணு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மொழியில் ஒரு மொழி இது மண்ணுக்குள்ளேயும் இன்னொரு மொழி வெளியில் இருக்கும். இதிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கிளை அடித்து வெளியில் முளைச்சி வரும். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாய்வாக செங்குத்தாக நடாமல் சாய்ச்சி நடுவாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம உழவு ஓட்டி போட்டிருக்கோம் ட்ரிப் இரிகேஷன் மெத்தடில். ஸோ அதனால் கரை போடல. இதில் எப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மொழி இது இருக்குது, இது ஃபுல்லாக மண்ணுக்குள்ளே போயிடணுங்க. இப்போ இந்த மொழியிலேருந்து இந்த மொழியிலேருந்து கிளை வந்து கிளை அடித்து தழைச்சி வருங்க. இது ஒரு மெத்தடு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரும்பு சாகுபடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக ஒரு மொழி உள்ளே வச்சு ஒரு மொழி வெளியில் வர்றதை காட்டிலும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நமக்கு நல்ல மகசூல் கிடைக்கும், நல்லா கிளை அடித்து வரும். சீக்கிரத்துலேயே நமக்கு தேவையான பசுந்து பசுந்தீவன உற்பத்தி நம்ம பண்ணிக்கலாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன போது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாகவே கரும்பு பண்ணுற மாதிரிங்க, ஃபுல்லாகவே இப்படி மண்ணுக்குள்ளே போட்டு விட்டு மண்ணை தள்ளி விட்டோம் அப்படின்னா சரியாக போச்சுங்க. ஸோ இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது கிளை வந்து நிறைய அடிக்குங்க. இப்போ நம்ம பண்ணது கூட அது மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் பண்ணியிருக்கோம். நூறு கரணை வச்சோம் அப்படின்னா நூறு கரணையுமே நமக்கு முளைச்சி வந்துருங்க. நார்மலாக ஒரு கரணை ஒரு மொழி உள்ளே வச்சு ஒரு மொழி வெளியில் வைக்கையில் ஒரு எழுபது எண்பது சதவீதம் தான் முளைக்கிது அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நூறு சதவீதம் முளைப்பு திறன் வருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நமக்கு எப்படி தண்ணி நீர் மேலாண்மை அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் வாரத்துக்கு ரெண்டு தண்ணி விடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தண்ணி கொடுக்குறோமோ தண்ணி பாய்ச்சுறோமோ அந்தளவுக்கு இதோட வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தண்ணி, மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்கணும். இது கொடுத்தாவே நமக்கு போதுமானதுங்க. இதுக்கு என்ன உரம்னா நமக்கு இதுக்கு நைட்ரஜன் சத்து இருந்தால் போதுமானது. இப்போ வந்து இப்போ நிறைய பேர் யூரியா போடுறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் ஆர்கானிக் மெத்தடில் போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து யூரியா கொடுக்காம இதை நம்ம எப்படி இயற்கையான முறையிலே கொண்டு வரணும்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தலை சத்து ஆரம்பத்திலே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது கூட போதுமானது. இல்லை அதுவும் இல்லை பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்தில், இல்லை அது கொடுத்து அந்த இது கூட உரம் எடுத்துக்கலை போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னா, அகத்தி அகத்தியோட வேரில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அதில் வந்து நைட்ரஜன் இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போடுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கரையில் அகத்தி விதையை நட்டு விட்டாங்க அப்படின்னாவே அந்த செடிக்கு தேவையான நைட்ரஜன் சத்தை அகத்தியோட வேர்கள்லேருந்து இயற்கையாகவே அதை எடுத்துக்கும். ஸோ இது இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க இந்த கான்செப்டையும் அவங்க ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அறுவடை பண்ணுறது எவ்வளோ நாளில் பண்ணால், முதல் தடவை மட்டும் அறுவடை பண்ணுறது ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் இதுக்குள்ளே பண்ணையில் அவங்களுக்கு இப்போ அந்தளவுக்கு ஆடு மாடுகளை வெட்டி போகிற அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு மேலே பண்ணணுங்க. ஐம்பது நாள் அறுபது நாள் இதில் பண்ணையில் நமக்கு தேவையான வளர்ச்சியும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு இது எந்த ஒரு கெடுதலும் வராதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பது நாள்லேயே வெட்டி போடுறாங்க, தீவனம் இல்லை அப்படின்றக்காக முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்லாம் வெட்டி போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் நேப்பியர்னு இல்லை, எந்த ஒரு வெரைட்டி எடுத்திருந்தாலும் பசுந்தீவனத்தை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே வெட்டி போடையில் மாடுகளுக்கு வயிறு பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் டாக்ஸின், எந்த ஒரு பசுந்தீவனத்துலேயும் டாக்ஸின்ற ஒரு ஆசிட் இருக்குது. அந்த ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நம்ம கொடுக்குற உணவு வந்து ச போதுமான அளவில் செரிமானம் ஆகாதனால மாடுகளுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கியமாக என்ன பண்ணால் குறைந்தபட்சம் ஐம்பது நாளைக்கு மேலே போனால் பசுந்தீவனத்தை மட்டும்தான் வெட்டி நம்ம ஆடு மாடுகளுக்கு கொடுக்கணும். அதையும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் குறைந்தபட்சம் வெயிலில் போட்டு காய வச்சக்கப்புறம் கொடுத்தா தான் மாடுகளுக்கு அந்த முழுமையான சத்து போய் கிடைக்குங்க. அதுக்கடுத்து நம்ம ஒரு மாடு அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஒரு ஆடு அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரியாத ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால்நடை எதுவாக இருந்தாலும் அதோட உடல் உடலோட எடை தாங்க நமக்கு முக்கியம். பால் கறவைன்னு தான் மேக்ஸிமம் எல்லோரும் பார்க்குறாங்க. பால் கறவையை பற்றி நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. பால் கறவையை பேஸ் பண்ணி என்ன கொடுக்கணும்னா நம்ம கொடுக்குற அடர் தீவனங்கள், கலப்பு தீவனம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, தவிடு, புண்ணாக்கு, குச்சி தீவனம், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கறவையை பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். ஆனால் பசுந்தீவனம் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதோட பாடி வெயிட், உடல் எடை எவ்வளோ இருக்கோ அதை பேஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு மாடு ஐநூறு கிலோ இருக்குன்னா அதுக்கு எட்டு பர்சன்டேஜ். அப்போ கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஐ எட்டு நாற்பது, நாற்பது கிலோ ஒரு நாளைக்கு கொடுக்கணுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் இருபது கிலோ, சாயங்காலம் இருபது கிலோ நம்ம அந்த பசுந்தீவனம் ஒரு மாடாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம கொடுத்தாகணுங்க. இது இன்னும் கொஞ்சம் சின்ன மாடாக இருக்குது அப்படின்னா நானூறு கிலோ இருக்கிற பட்சத்தில் ஒரு முப்பது கிலோவும், ஆறுநூறு கிலோ இருக்கிற பட்சத்தில் ஒரு ஐம்பது கிலோவும் நம்ம கொடுத்தா மட்டும் கொடுத்தா மட்டும்தான் மாட்டுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும், பால் கறவை அதிகரிக்கு அதிகரிக்குங்க. இதே அதே சமயத்தில் ஆடாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆடு இன்றைக்கி சராசரியாக குறைந்தபட்சம் ஒரு பத்து கிலோவுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ பத்து கிலோ இருக்கிற ஆட்டுக்கு என்ன வெயிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ நம்ம கொடுத்தாகணுங்க. ஒரு சின்ன குட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு கிலோலேருந்து ஒன்றரை கிலோ கொடுத்தா போதும். இதே பெரிய ஆடாக இருக்குன்ற பட்சத்தில் நம்ம அதோட பாடி வெயிட்டுக்கு தகுந்தாப்புல ஒரு மூணு கிலோலேருந்து நாலு கிலோ கொடுத்தீங்கன்னாவே ஒரு நாளைக்கு போதுமானதாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கரில் நம்ம நேப்பியர் சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா விதை விதைக்கரணை குறைந்தபட்சம் பத்தாயிரம் கரணை தேவைப்படுங்க. அப்போ தான் நம்ம சொன்ன அந்த இரநூறு டன்னேஜுங்கிறத நமக்கு மகசூல் கிடைக்கும். இப்போ யாருக்காவது உங்கள் வயலில் விதை சாகுபடி பய பயிரிடுறதுக்கு உங்களுக்கு விதைக்கரணைகள் தேவைப்பட்டால் எங்களை வந்து தொடர்பு பண்ணி எங்கள்கிட்ட விதைக்கரணை வாங்கிக்கலாம். சூப்பர் நேப்பியர் கரணையும் இருக்குது, ரெட் நேப்பியர் கரணையும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி இலை அது அதோட கரணையும் நம்மள்ட்ட இருக்குது. நாங்கள் கொடுக்குற விலை வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் நேப்பியர் ஒரு ரூபாயும் ரெட் நேப்பியர் ஒரு ரூபா ஐம்பது பைசாக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ சொன்னாலும் எந்த ஊருக்காக இருந்தாலும் நம்ம பார்சலில் போட்டுவிட்ருவோம். அந்த பார்சலில் போகிற கட்டணம் செலவு என்ன வருதோ அது அவங்கள சேர்ந்ததுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர் எப்படி நம்ம அறுவடை பண்ணுறது, எப்படி நடவு போடுறது, எப்படி உரம் பண்ணுறது, இதை பற்றின விஷயங்கள் பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு எதுவும் விதைக்கரணைகள் தேவைப்படுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான விதைக்கரணைகள் நாங்கள் பார்சல் மூலியம் அனுப்புவோம். நன்றி, வணக்கம்.